ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறும்படி ஆண்டவர்
வணக்கம் இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம வரலாற்று புத்தகங்கள் என்கிற அந்த அமைப்பையே பார்க்க இயலுகிறது. அப்படி என்றால் இந்த வரலாறு என்கிற சிந்தனையே விவிலியத்தில் எந்த மொழியில் உதயமாகிறது? கிரேக்க மொழி.
கிரேக்க மொழியில்
அது மட்டுமல்ல, இறைவாக்கு நூல்களையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு வரலாற்று நூல்கள் என்கிற அந்த பகுதியை இரண்டாவது பகுதியாக நம்ம கிரேக்க விவிலியத்தில் பார்க்கிறோம்.
இரண்டு.
அந்த அடிப்படையில் தான் பிற்காலத்தில் வந்த மொழிபெயர்ப்புகள் எல்லாம், அது தமிழாக இருக்கட்டும் ஆங்கிலமாக இருக்கட்டும், எல்லா மொழிபெயர்ப்புகளும் அல்லது கிறிஸ்துவ மொழிபெயர்ப்புகளாக இருக்கட்டும், எல்லா மொழிபெயர்ப்புகளும் வரலாற்று நூல்கள் என்கிற அடிப்படையில் விவிலிய பிரிவை அமைத்தது. ஆக இதுதான் வரலாற்று அடிப்படையில், விவிலியம் அடிப்படையில் நாம் இந்த வரலாற்று நூல்களை பார்க்கின்ற அந்த நிலை. இப்ப நாம வரலாற்று நூல்களின் தனிப்பட்ட நிலைக்கு வருவோம். வரலாற்று நூல்களில் இணைச்சட்ட வரலாறு தான் நம்முடைய புத்தகங்கள் சம்பந்தப்பட்டது. அந்த இணைச்சட்ட வரலாற்றிலே ஆறு புத்தகங்கள் இருக்கிறது, அது தெளிவாக நமக்கு தெரிகிறது. இணைச்சட்ட வரலாறு அப்படின்னா என்ன? ஏன் அதை இணைச்சட்ட வரலாறு என்று சொல்லுகிறோம்? நமக்கு தெரியும், இணைச்சட்டம் என்பது ஐநூலில் ஒரு நூல், அப்படித்தானே?
ஆமாம்,
இணைச்சட்டம்னா என்ன பொருள்? இணைச்சட்டம் இரண்டாவது சட்டம், டியூட்ரானமி என்கிற அந்த கிரேக்க மொழியினுடைய மொழிபெயர்ப்பு. டியூட்ரோ என்றால், டாய்ட்ரோ என்றால் இரண்டு என்று பொருள், நோம் என்றால் சட்டம் என்று பொருள்.
இரண்டு
இரண்டாம் சட்டம், அதைத்தான் நாம் இணை சட்டம் என்று சொல்லுகிறோம்.
இணை சட்டம்.
அது இணைக்கப்பட்டதால் இணை சட்டம். இந்த இரண்டாவது சட்டம் இணைக்கப்பட்டது அப்படின்னா முதல் சட்டம் இருந்தது, அதோடு இந்த இரண்டாவது சட்டம் இணைக்கப்பட்டது. இந்த இரண்டாவது சட்டம் எப்போ வந்தது? முதல் சட்டம் எப்போ வந்தது? முதல் சட்டம் யாரு கொடுத்தது? இரண்டாம் சட்டம் யாரு கொடுத்தது? முதல் சட்டம் கொடுத்தது யாவே, சீனாய் மலை. இஸ்ராயல் மக்கள் எல்லாம் எகிப்திலிருந்து புறப்படுகிறார்கள். நீசான் மாதம் பதினான்காம் தேதி இரவு.
பாஸ்கா விழா கொண்டாடிவிட்டு புறப்படுகிறார்கள். இரண்டு நாட்களில் செங்கடலை கடக்கிறார்கள். நாற்பது நாட்கள் நாற்பத்தைந்து நாட்கள் பயணம் செய்கிறார்கள். நாற்பத்தைந்தாம் நாள் சீனாய் மலை அடிவாரத்தில் அவர்கள் சென்றடைகிறார்கள். மூன்று நாள் தயாரிப்பு, நாற்பத்தெட்டு நாள். இரண்டு நாட்கள் மோசே மலை மீது ஏறுகிறார். நாற்பத்தி ஒன்பது, ஐம்பது.
ஐம்பதாவது நாள்,
ஐம்பதாம் நாள் யாவே மோசே இடத்துல சட்டத்தை கொடுக்கிறார். அதைத்தான் பென்டகோஸ்ட் என்று அழைக்கிறோம். பென்டா என்றால் ஐம்பது.
ஐம்பது
இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து நீசான் மாதம் பதினான்காம் தேதி புறப்பட்டு சீனாய் மலை உச்சிக்கு சென்று அடைந்தது ஐம்பதாம் நாள்.
ஐம்பதாவது நாள்
அந்த ஐம்பதாம் நாள் சட்டம் கிடைக்கிறது. அதைத்தான் பெந்தகோஸ்ட் விழா என்று பெந்தகோஸ்ட் விழா என்று கொண்டாடுகிறார்கள். சிவன் மாதம் ஆறாம் தேதி அவர்கள் புறப்பட்ட ஐம்பதாம் நாள் என்பது சிவன் மாதம் ஆறாம் தேதி. இந்த ஆறாம் தேதி சட்டம் கிடைக்கிறது, முதல் சட்டம். உங்களுக்கு அந்த விடுதலை பயண நூலிலே தெரியும், முப்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி நாலாம் அதிகாரம் அந்த சட்டத்தை உடைத்து போடுகிறார் மோசே.
உடைத்துப்படுகிறார்கள். மோசே
அவர்களுடைய சட்டத்தை மீறுகின்ற நிலை, பிற தெய்வங்கள் வழிபாடு, இதெல்லாம் சட்டம் நொறுக்கப்படுவதனுடைய அடையாளங்கள். அவர்கள் சட்டத்தை மீறினார்கள் என்பதற்கான அந்த சூழலை வெளிப்படுத்துகிறது.
ஒரு சாட்சி,
அப்ப சட்டம் மீறப்படுகின்ற போது அந்த சட்டம் வந்து ஒன்று புரியாமல் மீறப்பட்டிருக்கலாம், அல்லது விளங்காமல் மீறப்பட்டிருக்கலாம், அல்லது செயலிலிருந்து கூட போயிருக்கலாம்.
முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கலாம்,
மக்கள் சட்டத்தை கண்டுகொள்ளவில்லை. பிற சட்டங்கள் அவர்களுக்கு முக்கியத்துவமாக தெரிகிறது. வேற்றினத்தாருடைய சட்டங்கள் அவர்களுக்கு சுவையாக இருக்கிறது.
முதன்மையாக மாறப்பட்டது.
வேற்று தெய்வங்கள் அவங்கள் அவங்களுக்கு அவங்களை கவர்ந்து இழுக்கிறது. அப்ப யாவே கொடுத்த சட்டத்தை மீறுகிறார்கள். அந்த சட்டம் சீனாய் மலை சட்டம் பயனற்று போகிறது. அது நடந்தது. அது வந்து ஒரு ஒரு நாள் நிகழ்வு அல்ல, நீண்ட நாள் நிகழ்வு, நீண்ட கால நிகழ்வு.
மாற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக
எனவே மாற்றம் தேவை. அந்த சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும். இது எப்ப நிகழ்ந்தது என்பதுதான் மிக மிக முக்கியமானது. எந்த காலத்தில் நிகழ்ந்தது என்பதுதான் இரண்டாவது சட்டத்திற்கான தேவை எப்பொழுது வந்தது என்பது மிக மிக முக்கியம். எப்ப வந்தது? இஸ்ராயல் மக்கள் வடநாடு தென்னாடு என்று பிரிந்து வடநாட்டு மக்கள் எழுநூற்றி இருபத்தி ஒன்னில அசீரியர்களால் நாடு கடத்தப்பட்ட போது இரண்டாவது சட்டத்தினுடைய தேவை வந்தது. கிறிஸ்து பிறப்பதற்கு எழுநூற்றி இருபத்தி ஒன்னு
இருபத்தோரு வடநாட்டு மக்கள்
வடநாட்டு மக்கள் அசீரிய மக்களால் நாடு கடத்தப்பட்ட போது அசிரிய மக்கள், அசிரிய நாட்டுக்கு மக்களெல்லாம் வடநாட்டு மக்கள் நாடு கடத்தப்பட்டார்கள். ஆனால் தென்னாடு இருந்தது. தென்னாட்டில் அரசன் இருந்தான், மக்களும் இருந்தார்கள், தென்னாட்டு மக்களும் இருந்தார்கள். பத்து கோத்திரங்கள் நாடு கடத்தப்பட்டது. இரண்டு கோத்திரங்கள் யூதாவும் பெஞ்சமீனும் தென்னாட்டிலே வாழ்கிறார்கள். அரசர்களும் இருக்கிறார்கள். வடநாட்டு அரசர்கள் காரியம் முடிந்தது, அவர்களுடைய கதை முடிந்தது. வடநாட்டு மக்களில் பெரும்பகுதியினர் நாடு கடத்தப்பட்டார்கள் பாபிலோனுக்கு. பாபிலோன் என்றால் அசிரிய நாட்டுக்கு
அசரியர்
நாடு கடத்தப்பட்ட போது அங்கு இருந்த குருக்கள், நல்ல மனிதர்கள் யோசித்து பார்க்கிறார்கள், ஏன் நாடு கடத்தப்பட்டோம்? நீங்கள் விவிலிய வரலாற்றை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே அந்த விவிலிய வரலாறு ஒரு சுழல் போல, ஒரு வட்டம் தான்.
வட்டம்தான்.
அந்த வட்டத்தில் வந்து முதல்ல வந்து இறைவனுடைய அருள், the grace of God, அது அது உச்சத்தில் இருக்கிறது.
மையத்தில்
இறைவனுடைய அருள், இறைவனுடைய ஆசீர், அந்த ஆசீரால் மக்கள் உருவாக்கப்படுகிறார்கள். ஆதாம் ஏவாள் அப்படியே அந்த அருள் நிறைந்த மக்களாக வாழ்கிறார்கள். ஆனால் அந்த அருள் நிலை என்ன பாதிப்புக்கு ஏற்படுகிறது? கொஞ்ச காலத்துல பாவம், தீமை, தீமையினுடைய ஆட்சி ஆட்சி தீவனை உள்புகுகிறது.
கீழ்
அப்ப தீவனை உள்புகுகின்ற போது அது இரண்டாம் நிலை. அப்ப அவன் தவறு செய்கிறான், பாவம் இழைக்கிறான். பாவம் இழைக்கின்ற போது அதனுடைய விளைவு என்ன? மூன்றாம் நிலை தண்டனை. எனவே முதல் நிலை அருள் நிலை, இரண்டாம் நிலை பாவநிலை, மூன்றாம் நிலை தண்டனை.
பாவம், அழிவு.
அப்ப தண்டனை வருகின்ற போது மனிதன் என்ன நினைக்கிறான்? வயிற்று அடிச்சுக்கிட்டு க புலம்புறான், கத்துறான், ஐயோ ஆண்டவனே மன்னி மன்னி அப்படின்னு கதறுகிறான். மனமாற்றம், அதான் நான்காம் நிலை, மனமாற்றம். மனமாற்றம் நிகழ்கிற போது என்ன நிகழ்கிறது? ஆண்டவர் என்ன பண்றாரு? போடா போடா உன்னை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரா?
மன்னிக்கிறார்.
மீண்டும் மன்னிக்கிறார். மனம் மாறுகின்ற போது மன்னிப்பு, மன்னிப்பு கிடைக்கிற போது மீண்டும் என்ன வருது? அருள் நிலை.
அருள் நிலை.
இதுதான் சுழல். ஒரு கல்லை நம்ம தண்ணியில போட்டோம்னா அந்த வட்டம் பரவிட்டே வருது இல்லை, அதே மாதிரி தான், ஆஹ் அதே தான் சுத்திக்கிட்டே வரும்.
இந்த ரீங்காரம் அப்படியே போவது போல
நீங்க விவிலியத்தினுடைய ஒவ்வொரு புத்தகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. அருள்நிலை, பாவநிலை, மண் தண்டனை, மன்னிப்பு, ம மன வருத்தம், மன்னிப்பு, மீண்டும் அருள்நிலை, மீண்டும் பாவம், மீண்டும் தண்டனை, மீண்டும் மனமாற்றம், மீண்டும் மன்னிப்பு, மீண்டும் அருள்நிலை.
மன்னிப்பு, மன்னிப்பு, அருள்நிலை.
ஆக இந்த நிலைக்குத்தான் அவர்கள் சிந்திக்கிறார்கள். நாங்கள் பாவம் செய்தோம், சட்டத்தை மீறினோம், இறைவன் கொடுத்த முதல் சட்டத்தை மீறினோம், அதனாலதான் எங்களுக்கு அந்த கேள்வி எழுகிறது, ஏன் எங்களை இறைவன் நாடு கடத்தினார், நாங்கள் என்ன தவறு செய்தோம்? அப்படி ஆராய்ச்சி செய்கிற போது அவர்களுக்குள்ளாகவே இவர்கள் சிந்திக்கின்ற போது என்ன நடக்கிறது? அவர்களுக்குள்ளே அவர்கள் செய்த தவறு நினைக்கிற சட்டத்தை மீ- ஏன் சட்டத்தை மீறினோம்? சட்டத்தை ஒழுங்கா புரி புரிஞ்சுக்கல, சட்டம் சரியான நிலையில் நமக்கு புரிதல் இல்லாமல் போய்விட்டது. அப்ப அந்த சட்டத்தை என்ன பண்ணணும்? புரியாத சட்டத்தை மறுவாசிப்பு செய்ய வேண்டும்.
தெளிவுபடுத்த வேண்டும்.
இணைச்சட்டம் என்பது முதல் சட்டத்தினுடைய மறுவாசிப்பு.
மறுவாசு
எனவே இந்த வடநாட்டு மக்கள் இணைச்சட்டம் என்கிற அந்த மறுவாசிப்பு செய்கின்ற நிலை எங்கே நடக்கிறது, எப்பொழுது நடக்கிறது? அசீரிய நாடு கடத்தலுக்கு பிறகு வடநாட்டில் இருந்த மக்கள், இனி நாம் வடநாட்டிலே இருந்தால் வடநாடு முழுவதும் இப்ப யாரு கையில் இருக்கு? அசீரியர்கள் கையில் இருக்கிறது.
அசிரியர்கள் கையில இருக்குது.
இனி இந்த சட்டங்கள் அவர்கள் கையில் இருந்தால் அது குரங்கு கையில கிடைத்த பூமாலை.
ஒன்றும்
அப்ப என்ன பண்ணணும்?
அதை நாம் எடுத்துக்கணும்.
எங்கே போக முடியும்? தென்னாட்டுக்கு தான் போக முடியும். ஏற்கனவே வடநாடு தென்னாடு என்று இரண்டாக பிரிந்த ஒரு நிலை. இப்ப தென்னாட்டுக்கு போக வேண்டும் என்கிற ஒரு ஆசை இவர்களுக்கு எழுநூற்று பத்திலே வருகிறது. நல்ல நேரம். எழுநூற்று பத்திலே ஆட்சி செய்தவன் ஒரு நல்ல அரசன், தென்னாட்டு ஆகாஸ் அரசன் அல்ல, அவனுடைய மகன் எசேக்கியா என்கிறவன்.
எசேக்கியா அரசன்,
எசேக்கியா அரசனுக்கு உதவியாக இருக்கிறவன் யார்? இறைவாக்கினர் ஏசையா.
ஏசாயா.
இங்குதான் பொருத்தம்.
எப்படி அருமையாக
ஒரு அருமையான சூழல் தென்னாட்டிலே நிலவுகிறது. அற்புதமான அரசன் இருக்கிறான் எசேக்கியா. வந்தாரை வரவேற்கக்கூடியவன், வடநாட்டு மக்களை வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கின்றவன். அதுவரை தென்னாட்டு அரசர்கள் எல்லாம் வடநாட்டவர்களை எதிரிகள் போல பாவித்த ஒரு நிலை.
பிரித்து பிரித்து பார்த்தவர்கள்.
இன்றைக்கு எசேக்கியா வடநாட்டிலிருந்து வருகின்றவர்களை வாயார வரவேற்கிறான். அதற்கு ஏசையாவும் துணை நிற்கிறார். வடநாட்டிலிருந்து வடநாட்டு பாரம்பரியத்தை கொண்டு வருகிறார்கள். இணைச்சட்டம் உருவாகிறது. டியூட்ரானமி,
அருமையான பின்னணி இது.
சட்டத்தை மறுவாசிப்பு செய்கிறார்கள். முதல் சட்டத்தை மறுவாசிப்பு செய்கிறார்கள். அப்படி மறுவாசிப்பு செய்கின்ற போது தாங்கள் என்னென்ன தவறுகளை செய்தார்களோ அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறார்கள். என்னை பொறுத்தமட்டில் அரசர்கள் புத்தகம், வரலாற்று புத்தகம் என்றாலே அடிப்படையில் செய்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வது அதான் முதல் நிலை நோக்கம். தவறுகள் செய்யக்கூடாது, செய்த தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்வது.
அரசர்கள் தவறு செய்தார்கள், மக்கள் தவறு செய்தார்கள், சட்டத்தை மீறினார்கள். இனி அதற்கான வழி இருக்கக்கூடாது. எனவே மறுவாசிப்பு செய்கின்ற அந்த நிலையில் தான் நாம் இந்த இணைச்சட்ட வரலாற்றை பார்க்கிறோம். எனவே இந்த இணைச்சட்ட வரலாறு இணைச்சட்டம் என்கிற அந்த நூலிலிருந்து புறப்படுகிறது. இந்த இணைச்சட்டம் புதுப்பிக்கப்படுகிறது, இரண்டாவது சட்டமாக மாறுகிறது. அந்த காலத்தில் ஏசாயாவும் ஏச ஏசாயாவும் எசேக்கியாவும் அரசனாக இருந்து வடநாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு துணை நிற்கிறார்.
எசேக்கியா அரசரும்
ரெண்டு பேரும் இணைந்தே, இந்த வடநாட்டு உள்ளவர்களும் தென்னாட்டில் உள்ளவர்களும் இணைந்தே இந்த இணைச்சட்டத்தை உருவாக்குகிறார்கள். ஆனால் உருவாக்கிய கொஞ்ச காலத்துக்குள் எசேக்கியா இறந்து போகிறான், ஏசாயாவும் இறந்து போகிறார். அறுநூற்றி எண்பத்தி ஆறில இந்த சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய அடுத்தவன் ஒரு கொடுங்கோலனாக வருகிறான். மனாசே என்கிற கொடுங்கோலனாக வருகிறான். நாற்பது ஆண்டுகள் ஆட்சி செய்கிறான் தென்னாட்டை. அறுநூற்றி எண்பத்தி ஆறில இந்த சட்டத்தை உருவாக்கினவர்கள் என்ன செய்தார்கள்? இவன் கையிலே இந்த சட்டம் கிடைத்தால் சுக்குநூறாகிவிடும், இதை நாம் பாதுகாப்போம் என்று சொல்லி ஆலயத்தில் பாதுகாக்கிறார். ஆலய அந்த ட்ரெஷரி என்று சொல்வார்கள், புனித பொருட்கள் எல்லாம் பாதுகாத்து வைக்கப்படுகின்ற இடம், அந்த இடத்திலே வைத்து மறைத்து வைக்கிறார். நாற்பது ஆண்டுகள் இவன் ஆட்சி செய்கிற நாற்பது ஆண்டுகளும் யாரும் அதை நினைக்கவில்லை, மறந்து விடுகிறார். மீண்டும் அறுநூற்றி இருபத்தி ரெண்டுல இன்னொரு மாபெரும் அரசன் வருகிறான், ஜோஷியா என்கிறவன்.
ஜோஷியா.
அவனுடைய காலத்திலே எரேமியா என்கிற இறைவாக்கினர் வருகிறார். இந்த ரெண்டு பேரும் சாதாரண மனிதர்கள் அல்ல, சாதனை மனிதர்கள். எரேமியா எங்கே தவறு நடந்தாலும் உடனே சுட்டி காட்டுகிறவன். அவனுக்கு தவறே நடக்கக்கூடாது. குறையை பூத கண்ணாடி போட்டு பார்க்கிறவன். அரசன் செய்தாலும் ஆண்டி செய்தாலும் அதை பூத கண்ணாடி போட்டு பார்த்து அதை குற்றம் குற்றம், கடவுளே குற்றம் செய்தாலும் அந்த குற்றம் என்று சொல்லுகின்ற அந்த துணிச்சல் அவனுக்கு உண்டு, எரேமியாவுக்கு.
எரேமியா எரேமியா இறைவாக்கினர்.
எரேமி எரேமியாவுக்கு அந்த காலத்தில் தான் ஜோஷியா என்கிற மாபெரும் அரசன் இருக்கிறான். அவன் ஆலயத்தை துப்புரவு செய்கிறான். நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு சாலமோன் கட்டிய அந்த கோவிலை வந்து துப்புரவு செய்கிறான். அப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இணை சட்டம்.
இணைச்சட்டம்.
ஏசாயாவும் எசேக்கியாவும் வடநாட்டு மக்களும் உருவாக்கிய அந்த இணை சட்டம் ஆலயத்தில் வைக்கப்பட்டது.
நாற்பது ஆண்டுகள்
ஜோஷ் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு, ஏறக்குறைய நாற்பது ஆண்டுகள் என்பதை விட அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு அறுநூற்றி இருபத்தி இரண்டுல ஜோஷியா எரேமியானாலே மீண்டும் புதுப்பொழிவு பெறுகிறது.
அப்படின்னா இந்த இணைச்சட்டத்தை உருவாக்கியது யார் என்றால் ஜோஷியா, எரேமியா, ஏசையா, எசேக்கியா.
எரேமியா, எசேக்கியா,
அதோடு வடநாட்டிலே வந்த அந்த குருக்கள். ஆக இவர்கள் அனைவரும் இணைந்து உருவாக்கிய அந்த இணைச்சட்டம் நம்முடைய விவிலியத்தில் ஐந்தாவது புத்தகமாக இருக்கிறது. இது முதல் சட்டத்தினுடைய மறுவாசிப்பு, இரண்டாம் சட்டம். இதுக்கும் இணைச்சட்ட வரலாறுக்கும் என்ன தொடர்பு? இந்த இணைச்சட்டத்தை யார் எழுதினார்களோ அந்த ஆசிரியர்கள் தான் எதையும் எழுதினார்கள், இணைச்சட்ட வரலாற்றையும் எழுதினார்கள். அப்படின்னா இணைச்சட்ட வரலாற்றில் யாருடைய கைகள் எல்லாம் இருக்கிறது? ஏசாயாவுடைய கை இருக்கிறது, எரேமியாவுடைய கை இருக்கிறது, அந்த எசேக்கியா அரசனுடைய கை கை இருக்கிறது, ஜோஷியாவுடைய கை இருக்கிறது.
எசே எசேக்கியா அரசன், ஜோஷியா,
அது மட்டுமல்ல, இந்த எரேமியா ஏசாயாவினுடைய இறைவாக்கினர் குழுமத்தினுடைய கைவன்மை இருக்கிறது. The school of Isaiah, the school of Jeremiah.
வட வடக்கிலிருந்து வந்தவர்கள்
எனவே இணைச்சட்ட வரலாறு என்பது யாருடைய பாரம்பரியத்தில் வருவது? ஏசையா எரேமியா பாரம்பரியத்தில் வருவது. அதனாலதான் இணைச்சட்ட வரலாறு என்றாலே அரசன் குற்றம் செய்தாலும் ஆண்டி குற்றம் செய்தாலும் தட்டி கேட்கின்ற வரலாறு.
தவறு
நீங்க யோசுவா புத்தகத்திலிருந்து அரசர்கள் புத்தகம் வரை ஆறு புத்தகங்களையும் பார்த்தீங்கன்னா யார் யார் தவறு செய்தார்களோ அத்தனை பேர்களையும் குற்றப்பழி சுமத்தப்படும். தாவீது குற்றம் செய்தானா அவன் தவறு செய்தான் தண்டிக்கப்படுவான். சாலமோன் தவறு செய்தானா அவன் குற்றம் செய்தான் என்று சுட்டிக்காட்டப்படுவான்.
சுட்டிக்காட்டப்பட்டான்.
எனவே ஒவ்வொருவர் செய்த குற்றமும் அங்கே, சாமுவேல் செய்த குற்றம் கூட அங்கே சுட்டிக்காட்டப்படும், சவுல் செய்த குற்றம் சுட்டிக்காட்டப்படும். இதுதான் இணைச்சட்ட வரலாறுடைய அடித்தளமான சிந்தனை. தவறு செய்தவர்களை ஒருபோதும் இணைச்சட்டம் சரி என்று சொல்லாது, ஏற்றுக்கொள்ளாது.
ஏற்று ஏற்றுக்கொள்ளவில்லை.
இவர்கள் தவறு செய்தார்கள் என்று எல்லாருக்கும் முன்னால அது வந்து அடித்து சொல்லும். இணைச்சட்ட வரலாற்றுடைய அழுத்தமான சிந்தனை அது. அரசன் குற்றம் செய்தாலும் ஆண்டி குற்றம் செய்தாலும் அதை சுட்டிக்காட்டுகின்ற தன்மை இந்த இணைச்சட்ட வரலாறுக்கு இருக்கிறது. அந்த பாரம்பரியத்தில் வருவதுதான் இந்த யோசுவா புத்தகம், இரண்டாவது நீதி தலைவர்கள் புத்தகம், மூன்றாவது ஒன்று ரெண்டு சாமுவேல், நான்காவது ஒன்று ரெண்டு அரசர்கள்.
நான்காவது ஒன்று அரசர்கள்,
ஆக இந்த இணைச்சட்ட வரலாறு என்பது இணைச்சட்ட பாரம்பரியத்திலிருந்து வருவது. குறிப்பாக எரேமியா ஏசாயா என்கிற அந்த இறைவாக்கினருடைய சிந்தனை வளையத்திலிருந்து வருவது.
இறைவாக்கினர்
அவர்கள் என்னென்ன சிந்தனைகளை சொன்னார்களே நமக்கு நல்லா தெரியும். எரேமியா ஏசா ஏசாயாவும் உண்மைக்கு சான்று பகர்ந்தவர்கள், நீதிக்கு குரல் கொடுத்தவர்கள், அநீதிக்கு எதிராக தங்களுடைய குரலை உயர்த்தி பேசியவர்கள்.
குரலை உயர் எழுப்பியவர்கள்.
ஆ கெமத், ஹெசத், இரக்கத்தை பற்றியும் பேசுவார்கள். ஹெசத் என்கிற இரக்கத்தை பற்றி பேசுவார்கள், பேரன்பை பற்றி பேசுவார்கள். அதற்காக நீதியை அவர்கள் மறைத்து விட மாட்டார்கள். நீதிக்கு சார்பாக குரல் கொடுப்பார்கள். அநீதி யார் யார் செய்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடியவர்கள் இந்த ரெண்டு பேருமே, ஏசாயாவும் சரி எரேமியாவும் சரி. எனவே இணைச்சட்டம் என்பது நீதிக்கு சார்பான குரல், அநீதிக்கு எதிரான குரல். அக்கிரமம் அநீதி எங்கு நடந்தாலும் அதை சுட்டி காட்டுகின்ற குரல் தான் அடிப்படையில் இணைச்சட்டம் என்பது. அனாதைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், ஏழைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், அந்நியர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், விதவைகள் பாதுகாக்கப்பட வேண்டும்.
விதவைகள்
ஒரு விதவை வந்து காலையில அடகுக்காக தன்னுடைய மேலாடையை கடனுக்கு கொடுத்திருந்தால் சூரிய மறைவுக்கு முன்னாலே அதை வட்டிக்கு வாங்கியவன் வட்டி கொடுத்து விட்டு அதை அடகாக வாங்கியவன் என்ன செய்யணும்? அவள் வட்டிக்குரிய பணத்தை கொடுக்காவிட்டாலும் மீண்டும் அந்த மேலாடை என்ன பண்ணணும்? அந்த விதவையிடத்திலே திருப்பி கொடுக்க வேண்டும்.
திருப்பி
ஏன்? இரவிலே அந்த விதவைக்கு அந்த அவருடைய மேலா மேலாடைதான் போர்வை.
பாதுகாப்பு.
இதுதான் நீதி. ஒரு விதவை அல்லது பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற அந்த உயரிய சட்டத்தை சிந்தனை இணை சட்டம் தந்திருக்கிறது. சமூக பார்வையோடு பார்ப்பதுதான் இணை சட்டம். ஒரு சமூகத்தை, சமயத்தை சமூக பார்வையில் பார்க்கின்ற அந்த சட்டம் தான் இணை சட்டம். அதுதான் இந்த முதல் சட்டத்தில்
குறைவுபடுகிறது.
குறைவாக இருந்தது. முதல் சட்டம் சமயம் சார்ந்ததாகவே இருந்தது. நீ யாவையை மட்டும்தான் வழிபடணும், யாவையுடைய பேரை நீ அடிக்கடி உச்சரிக்க கூடாது, நீ வந்து எந்த விதத்திலும் யாவையுடைய பேருக்கு பங்கம் ஏற்படுத்தக்கூடாது, சாபத்தை நீ வந்து கடைபிடிக்கணும். ஆக எல்லாமே அந்த சமயம் சார்ந்ததாகவே இருந்தது. அதை சமூக நோக்கோடு பார்த்ததுதான் இணைச்சட்டம். சமூக பார்வையில் சிந்தித்தது இணைச்சட்டம்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. வரலாற்று புத்தகங்கள் அத்தனையும் இந்த பதினாறு புத்தகங்களை வந்து நம்ம ரெண்டு பின்னணியில் பார்க்கலாம். ஒன்று ரெண்டு குறிப்பேடு, எஸ்ரா நெகேமியா நான்கு, எஸ்தர் தோபித்து யூதித்து.